ஜிகேஎன் மருத்துவமனையில் அதிநவீன தொழில்நுட்ப வசதிகள் அடங்கிய அவசர சிகிச்சை பிரிவை தமிழக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் துவக்கி வைத்தார் மருத்துவ சேவை வழங்குவதில் தனி சிறப்பு கொண்ட ஜிகேஎன் எம் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை தொடர்பான அதிநவீன தொழில்நுட்ப வசதிகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருகின்றன இதன் தொடர்ச்சியாக அவசர மருத்துவ தேவைகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் அதிநவீன வசதிகள் கொண்ட அவசர சிகிச்சை பிரிவு துவங்கப்பட்டுள்ளது இதற்கான துவக்க விழாவில் மேலும் குப்புசாமி நாயுடு அறக்கட்டளை காவலர் துணை துணைத் தலைவர் கோபிநாத் ஜி மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி ஆகியோர் தலைமை தாங்கினார் விழாவில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மேம்படுத்தப்பட்ட புதிய அவசர சிகிச்சை பிரிவை துவக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திக்குமார் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர் அதிநவீன மருத்துவ தொழில்நுட்பம் மற்றும் மேம்பட்ட கட்டமைப்பு வசதிகள் பொருந்திய இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் புதிய அவசர சிகிச்சை பிரிவில் மேம்பட்ட ஸ்ட்ரோக் கேர் மற்றும் அவசர இருதய சிகிச்சைக்கான இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியில் இருக்கும் சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் பிரத்யேக குழந்தைகள் இதயம் பக்கவாதம் அவசர டயாலிசிஸ் மற்றும் பிரசவம் ஆகியவற்றிற்கான தனித்துவமான பகுதிகள் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பத்தொன்பது படுக்கை வசதிகள் மற்றும் உயர் கவனிப்பு தேவைப்படும் நோயாளிகளுக்கென பிரத்யேக பதினேழு படுக்கைகள் கொண்ட அதிநவீன வசதிகளை கொண்டு எந்த நேரமும் சேவை வழங்க தயாராக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர் இந்நிகழ்ச்சியில் ஜி கே மருத்துவமனை மருத்துவர்கள் ஊழியர்கள் செவிலியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர் ஊடகவியலாளர்களை வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வீர்கள் இந்த மருத்துவமனையில் இன்றைக்கு நவீன மருத்துவ தொழில்நுட்பம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட அடிப்படை வசதிகளுடன் கூடிய புதிய விரிவாக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேர அவசர பராமரிப்பு வளாகம் ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது இந்த வளாகத்தின் மூலம் பெரியவர்கள் தொடங்கி குழந்தைகள் வரை பத்தொன்பது படுக்கை வசதிகள் கொண்ட இஆர் வசதியும் உயர் கவனிப்பு தேவைப்படும் நோயாளிகளுக்கான பிரத்யேகமாக பதினேழு படுக்கைகள் கொண்ட அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கான ஒரு அமைப்பு ஐ டிபெண்டன்சி யூனிட் என்கின்ற வகையிலும் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது குழந்தைகள் இதயம் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கவாதம் மீட்பு தனிமைப்படுத்துதல் அவசர டயாலிசிஸ் மற்றும் பிரசவம் போன்றவற்றை போன்றவற்றிற்கான தனித்துவமான பகுதியாக இந்த பகுதிகள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது இதை பொறுத்தவரை ஒரு இருபத்தி ஐந்து அர்ப்பணிக்கப்பட்ட மருத்துவர்கள் இதில் பணியாற்றுவார்கள் என்றும் இது இதற்கென்று தனியாக ஒரு அதிவேக ஆம்புலன்ஸ் வசதியும் அதிவரைவு சிகிச்சை முறைகளும் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது என்கின்ற வகையில் இந்த வசதிகளை தொடங்கி வைப்பதில் நான் உண்மையிலேயே பெருமை அடைகிறேன் கோயம்புத்தூரில் இருக்கிற பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகளில் இந்த கோ குப்புசாமி நாயுடு நினைவு மருத்துவமனை என்பது தமிழக தமது கோயம்புத்தூரின் அடையாளங்களில் ஒன்று என்று சொல்வதை காட்டிலும் தமிழகத்தின் மருத்துவத்துறை அடையாளங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக தொடர்ந்து குப்புசாமி நாயுடு மருத்துவமனை என்றாலே சி கே என் மருத்துவமனை என்றாலே பல்வேறு வகையான பிரத்யேக சிகிச்சைகள் என்பது தொடர்ந்து பெயர் பெற்றும் வந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக புற்றுநோய் இதய பாதிப்புகள் போன்ற பல சிகிச்சைகளுக்கு இந்த மருத்துவமனையில் தொடர்ந்து பெரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது என்பதை நாம் அனுப்பி